Black and white நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் Valaipechu Anthanan நிகழ்ச்சியில் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் Vadivelu இந்த யூடியூப்ல நெகட்டிவ் கமெண்ட்ஸுகள் வந்து ஒரு பத்து பேர் வச்சுக்கிட்டு போட வைக்கிறாங்க, படத்துக்கு வந்து ஒரு பெரிய இடையூறாக இருக்குதுன்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இதை வந்து சினிமாவில் இருக்கிறவங்க செய்கிறாங்க அப்படின்ற ரீதியில் ஒரு அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரா, இல்லை யூடியூப்ல பேசுகிறவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சி அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரா அவர்?
இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிட்டு ஆரம்பிப்போம். விஷால் வந்து இது தொடர்பாக கேள்வி கேட்கும்போது சொன்னார், இதை பற்றியே பேசி இதுக்கு ஒரு நூறு வீடியோ போட்டு சம்பாதிப்பாங்க அப்படின்னு சொன்னார்.
ஆ ஆமாம், அதாவது நாங்கள் வேலை பார்த்து சம்பாதிக்கிறோம், அவங்க எங்களை பற்றி பேசி சம்பாதிக்கிறாங்கன்ற மாதிரி அவர் சொல்கிறார்.
சொன்னார். அது காலகாலமாக நடக்கிறது தானே.
ஆமாம்,
எதுக்காக நீங்கள் செலிப்ரிட்டியாக வரீங்க? நூறு பேர் நம்மளை பற்றி பேசணுங்கிறதுக்காக வரீங்க.
இல்லை இப்போ யூடியூப் வராத காலத்துலேயும் அச்சு ஊடகம் மட்டுமே இருக்கும்போது அதுலேயும் அந்த செய்தியை போட்டுறதுனால அவங்க அவங்களுக்கும் அந்த வளர்ச்சி இருந்தது. ஆ
ஆமாங்க, இப்போ நீங்கள் ஊடகங்கள் இல்லாமல் நீங்கள் இல்லை, நீங்கள் இல்லாமல் ஊடகங்கள் இல்லை.
ஊடகங்கள் இல்லை. ஆமாம்,
இது வந்து பரஸ்பரம் காலகாலமாக நடந்துகிட்டு இருக்கிறது தான். எங்களை வச்சு சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறதே ரொம்ப சிறுபிள்ளைத்தனமாக இருக்குது. அது வந்து ஊடகங்களுடைய வேலை. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை பேசுவதுங்கிறது ஊடகங்கள் வேலை. அரசியலை பேசுவதற்கு ஒரு தனி குரூப் இருக்கும், சினிமாவை பேசுகிறதுக்கு ஒரு தனி குரூப் இருக்கும், விஞ்ஞானத்தை பேசுகிறதுக்கு ஒரு தனி குரூப் இருக்கும். இப்படி சமூகத்தின் பல்வேறு நிகழ்வுகளை பல்வேறு நபர்கள் பேசிகிட்டே இருப்பாங்க. அதை நீங்கள் தடுத்து நிறுத்தவே முடியாது. அதனால் அவர் சொன்னதுக்கு லேசாக சிரிச்சுட்டு அதை கடந்து போயிடுவான் Vadivelu.
இது வடிவங்கள் வடிவங்கள் மாறி இருக்குது, அந்த அப்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்திருக்குது, அவ்வளோதான விஷயம்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஆமாம். ஆ
ஒரு காலத்தில் அச்சு ஊடகமாக இருந்துச்சு, நீ காட்சி ஊடகமாக மாறி போச்சு, அவ்வளோதான். இன்னொன்று, இப்போ Vadivelu விஷயத்துக்கு வரும்பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, தயாரிப்பாளர்களே இந்த படத்தை கில் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு அப்படி பெரும்பாலும் இல்லை. ஒரு தயாரிப்பாளர் இன்னொரு தயாரிப்பாளரின் படத்தை சாகடிக்க ஒருபோதும் விரும்பினதில்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், நாளைக்கு நம்ம படம் வரும், அதை இவர் செய்வாருங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் அந்த மாதிரி போக மாட்டாங்க. பட் நடிகர்கள் போகிறாங்க. நடிகர்கள் வந்து ஒரு நடிகரை இன்னொரு நடிகர் காலி பண்ணுறதுக்கான வேலைகளை இங்கே பார்க்குறாங்க. அப்படி ஒருத்தர் முதுகில் ஏறி இன்னொருத்தர் வரணும்னு நினைக்கிறதெல்லாம் இங்கே ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்குது. ஸோ அதனால் அவர் ஒருவேளை நடிகர்களை சொல்லியிருந்தால் பிரச்சனை இல்லை. பட் நடிகர் சங்கத்தில் இருந்துக்கிட்டு ஒரு தயாரிப்பாளர் சங்கத்தை சொன்னது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒருவர் இல்லாமல் அவர் தயாரிப்பாளராக வந்திருக்க போகிறதில்ல. அப்போ அது யாருன்னு Vadivelட்ட இவங்க பர்சனலாவது கேட்கணும்.
இல்லை இப்போ இப்போ இந்த இடத்துல நடிகர் Vadivelu இவ்வளோ காலம் சினிமாவில் ட்ராவல் பண்ணவர், ஒரு சாதாரண இடத்துல இருந்து இந்த இடத்த ரீச் பண்ணியிருக்காரு.
ஏன்னாப்பா
இப்போ அவரே இடைப்பட்ட காலங்களில் கொஞ்சம் படங்கள் நடிக்காமல் இருந்தார். அதுலேயும் தொலைக்காட்சி பேட்டிகளில் கூட சொல்லியிருக்காரு, கொரோனா காலகட்டத்தில் கூட என்னை வந்து கொண்டு போய் சேர்த்தது இந்த மீம்ஸுகள் தான். அந்த மீம்ஸுகளும் இந்த மாதிரியான யூடியூப் சேனலில் தான் வருது. ஸோ அவரை ஒரு லைவ்லியாகவே வச்சுக்கிட்டு இருந்த ஒரு இடம் இது. இன்னொரு விஷயம், ஒரு படம் நல்லா இல்லைன்னு சொன்னால் அந்த படத்தை நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லி ஓட்டிட முடியுமா?
ஆ அதானே
அந்த எனக்கு அந்த சந்தேகம் இருக்குது, உங்ககிட்ட கேட்குறேன். இல்லை நல்லா இருக்கிற படத்தை நல்லா இல்லைன்னு விமர்சனங்கள்னாலேயே பேசிகிட்டு இருக்கனால அந்த படத்தை ஓட விடாமல் செஞ்சிட முடியுமா?
ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அந்த படத்தின் தன்மைக்கேற்ப மக்கள் வரப்போகிறாங்க. நீங்கள் என்னதான் ஒரு படத்தை நீங்கள் வாசித்தா கூட அது வந்து எந்த காலத்துலையும் நிற்க போகிறதில்ல. நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை தான், அப்படி தான் வந்து ஆடியன்ஸு சொல்ல போகிறாங்க. நம்ம வேணால் ஒரு முகத்தாட்சண்யத்துக்காக அடடா ஒரு தெரிஞ்ச தயாரிப்பாளர், ஒரு தெரிஞ்ச ஹீரோ, நாளைக்கு அவர் முகத்தை பார்க்கும்போது ஒரு சங்கடப்படுவார், அதனால பாலிஷாக ஏதாவது சொல்லலாம் அப்படின்னு ஒரு விமர்சகர் நினைக்கலாம். ஆனால் படம் பார்க்குற ஒருத்தர் வந்து எந்த பாரபட்சமும் இல்லாமல் தான் படம் பார்ப்பார். பார்த்துட்டு அவர் பிடிக்கலன்னா வெளியில் வந்து கண்ணாப்பின்னு சொல்லிட்டு போக தான் போகிறாரு. அப்போ அதை எடுத்து ஊடகங்களில் போடும் பொழுது இந்த ஊடகங்களே இந்த படங்களுக்கு எதிராக நிற்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை Vadivelu கட்டமைக்கிறாரு. இன்னொன்று அவர் பாவம் ஒரு விரக்தியில் பேசுகிறாரு. அவருக்கு இன்றைக்கி வாய்ப்பே கிடையாது. ஆல்மோஸ்ட்டு தமிழ் சினிமாவில் இருக்கிற டாப் இயக்குநர்களும் சரி நடிகர்களும் சரி அவரை கைவிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, Vadivelu எந்த படத்தில் நடித்தாலும் அந்த படத்தின் ஹீரோவுக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பாரு, டைரக்டருக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பாரு, நான் சொல்கிறது தான் நீ செய்யணும்பாரு. பல நேரங்களில் அவரே டைரக்டராக மாறிடுவார். இப்போ இந்திரலோகத்தில் எல்லாம் அழகப்பன்னு ஒரு படம், தம்பி ராமையா தான் டைரக்டர். ஒரு கட்டத்தில் அவரை நகர்த்தி ஓரமாக வச்சுட்டு இவரே டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அந்த படம் என்ன கதியாச்சுன்னு அந்த தயாரிப்பாளர்கிட்ட போய் கேளுங்க, கண்ணீர் விட்டு அழுவார். இத்தனைக்கும் அது வந்து ஹிஸ்டாரிக்கல் படம், ஒரே செட்டுகளை போட்டு அவ்வளோ செலவு பண்ணி அதை எடுத்தார். ஸோ அது மாதிரி எல்லா படத்துலையுமே அவர் வந்து மெல்ல ஒட்டகம் தலையை நுழைக்கிற மாதிரி முதல்ல ஒரு ஐடியா சொல்ல வருவார், அப்படியே மெல்ல மெல்ல அவரே கையெழுத்துருவார். இப்போ சுராஜ் ஒரு படம் ஒன்று பண்ணார், லைக்கா நிறுவனம் தயாரித்த படம். அந்த படமும் அது மாதிரி தான் பெரிய பொருட்செலவில் எடுத்தாங்க. கடைசியில் சுராஜ் எடுத்து ஓரமாக உட்கார வச்சுட்டு இவரே டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். கடைசியில் என்னாச்சுன்னா அந்த படம் யாராலையும் ரசிக்க முடியாமல் போச்சு. ஸோ அதனால் Vadivelu வந்து சினிமாவில் இப்போது நம்முடைய நிலைமை என்னங்கிறத உணர்ந்து, ஆகா நம்ம ஆல்மோஸ்ட்டு போயிட்டோம், சரி போகிற போக்கில் நான் ஏன் போனேங்கிறத ஒரு பத்து பேர் தலையில் பழியை போட்டு போயிடும்னு நினச்சி போகிறாரு. வேற ஒன்றும் இல்லை. என்ன பண்ணி காமெடியினுடைய ரசனை மாறி போச்சு. ஒரு காலத்தில் வந்து கே ஏ தங்கவேலெல்லாம் இங்கே ரசிச்சிருக்காங்க. என்எஸ்கே காமெடிலாம் இப்போ பார்த்தோம்னா ரொம்ப சீரியஸாக இருக்குது, இதுக்காக சிரிச்சாங்க இந்த கூட்டம் அப்படின்ட்டு. ஆனால் அன்றைக்கி அது ஒரு பெரிய காமெடியாக இருந்துச்சு. அப்படியே காமெடிகள் மாறி மாறி ஒரு கட்டத்தில் விவேக்கு வடிவேல்னு இருந்தாங்க. இன்றைக்கி அப்படியே அந்த இது மாறி போச்சு. இப்போ பிளாக் காமெடின்னு ஒன்று வருது. நீங்கள் அது காமெடியாகவும் இருக்காது, காமெடி இல்லாமலும் இருக்காது, ஆனால் சிரிப்பு வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு டைப் இப்போ கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இதை ரசிக்க ஒரு கூட்டம் வந்துருச்சு. எப்படி இளையராஜாவை நம்ம வியந்து பார்க்கும்போது அனிருத்து தான் சிறந்த இசையமைப்பாளர்னு ஒரு கூட்டம் சொல்லுதோ, அதுக்கு நீங்கள் புரிய வைக்க முடியாது. ஏன்னா அவன் அதை விரும்புகிறான், அவ்வளோதான். இளையராஜா பாட்டு அவனுக்கு கிரிஞ்சு, என்ன கிரிஞ்சாக இருக்குது இந்த பாட்டுன்ட்டு போயிடுவான். அப்போ அந்த ஜானர் இருக்குல்ல, அந்த ஜென்ரேஷன் இருக்குல்ல, அது வந்து Vadivelu ஆல்மோஸ்ட் ஒதுக்கிருச்சு. அப்போ வேறு வழி இல்லை, அவர் புலம்பித்தானே ஆகணும்.
இதில் இன்னொரு கட்டம் என்னன்னா, இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுற ஒரு பத்து பேரை நடிகர் சங்கம் வந்து சேர்ந்து அவங்கள தூங்க விடாமல் பண்ணணும் அப்படின்றாரு. அது என்ன பண்ணிட முடியும்? அவர் தூங்க விடாமல் பண்ணணும்னு சொல்லக்கூடிய அந்த இதை விட தீவிரமான ஒரு நடவடிக்கை எடுக்கணும், இல்லை ஒரு கம்ப்ளைண்ட் புகார் மாதிரி போகணும்.
அப்படின்ற ரேஞ்சில் அதை சொல்ல வர்றாரா?
இல்லைங்க, நீங்கள் புகார் கொடுக்கலாம். இப்போ சோசியல் மீடியாவில் உட்காந்து அசிங்க அசிங்கமாக நடிகர் நடிகைகளை பேசுகிறவங்க இப்பவும் இருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு பேரை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து வாட்ச் பண்ணீங்கன்னா, இந்த நடிகை அங்கே போனால், அந்த நடிகை இங்கே வந்தால், இவன் அங்கே போனால், பாதிராத்திரியில் கதவை தட்டினான்னு பேசுகிறதுக்கு ஒரு கூட்டம் இங்கே இருக்குது. அதில் துளி கூட உண்மை இருக்காது. இப்போ அந்த பெண்கள், அந்த நடிகைகள் பார்க்கும்போது அவங்க மனம் எவ்வளோ வேதனைப்படும். ஒரு ராதிகா சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொன்னாங்க, அவன் யாருன்னே தெரியாது, அவன் ப்ரெஸ்ஸே கிடையாது, ஆனால் என்னென்னவோ பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்க நடிகர் சங்கத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அப்புறம் நடிகர் சங்கம் வந்து நீதிமன்றத்தில் வழக்கை போட்டாங்க. நீதிமன்றத்தில் போய் மன்னிப்பு கேட்டு வந்தாள். அப்புறம் இன்னொருத்தர் நீண்ட காலமாக இதை இந்த இதை ஒரு வேலையாக வச்சிட்டு இருக்காரு. அவர் நடிகர் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கார். இப்போ அவரெல்லாம் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க.
இல்லை, இப்போ அதுதான் இன்னொரு பாயிண்ட். இப்போ இந்த மாதிரி பேசுறதுல பெரும்பாலும் ஒன்று ஆர்டிஸ்டாக இருக்கிறாங்க, இப்போ படங்கள் வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவங்க தான் இது மாதிரி அதிகமாக பேசக்கூடிய நபர் லிஸ்ட்டில் அவங்க அந்த கேட்டகரியும் கொஞ்சம் இருக்குது. அப்போ அதெல்லாம் ஏன் நடவடிக்கை எடுக்காம?
இல்லை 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 அவங்க பேசுறது வந்து திரையுலகம் சார்ந்த விஷயங்களை பேசுவாங்க.
ஆமாம்,
இந்த மாதிரி ஆபாசமாக ஒருத்தருடைய கதவை திறந்து ஜன்னல் வழியாக எட்டி பார்த்து அப்படி பேசுகிறவங்க பெரும்பாலும் இல்லை.
ஆ அது அது அதுதான்.
சினிமாக்காரர்கள் கூட பெரும்பாலும் யாரும் இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஷூட்டிங் ஸ்பாட்டில் இது நடந்துச்சு, அந்த டைரக்டர் அப்படி நடந்துக்கிட்டாரு, இந்த ப்ரொடியூசர் இப்படி நடந்துக்கிட்டாரு அப்படின்னு இந்த திரை படம் அந்த ஷூட்டிங் நடக்கும்போது நடந்த சம்பவங்களை பகிர்ந்துப்பாங்க. அல்லது வந்து ஒருவருடைய தனிப்பட்ட கேரக்டரை பேசுவாங்க. இவர் வந்து ரொம்ப இலகையாக மனம் உள்ளவருங்க, இந்த மாதிரி தான் ஒரு முறை ஷூட்டிங் போகும்போது இப்படி நடந்துச்சு அப்படி பேசுவாங்க. ஆனால் ஒரு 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 ரெண்டு மூணு பேர் இங்கே இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நடிகை இவரோட தொடர்பு, அவர் வந்து அப்படி இருந்தார் இப்படி இருந்தாருன்னு ரொம்ப ஒரு மலிவான ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க. அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, அவங்களுக்கு குழந்தைகள் இருக்கும், அவங்க அம்மாவை பற்றி அந்த பிள்ளைங்க என்னவா நினைக்கும், இதெல்லாமே எதையுமே யோசிக்கிறது இல்லை. ஏதோ வாய்க்கு வந்தது என்ன கேட்க யாருமே கிடையாதுன்னு அவங்க பேசுகிறாங்க. இந்த நடிகைகள் எல்லாமே சேர்ந்து நடிகர் சங்கத்தில் ஒரு புகார் கொடுத்து இன்னாரா இப்படி பேசுகிறாங்க, இவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுங்கன்னு அவங்க ஸ்ட்ராங்காக முதல்ல வரணும். பெரும்பாலும் அவங்க வர்றதில்லை. ஏதோ எங்கேயோ ஏதோ ஒன்று கத்திட்டு போகுது, நம்ம எதுக்கு அதில் போய் தலையிடவும் ஒதுங்கி போகிறாங்க. அது வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக மாறுது. நான் என்ன சொல்கிறேன்னா, இதே Vadivelu அந்த மாதிரி விஷயங்களை கையில் எடுக்கலாம். நடிகர் சங்கம் ஏங்க இப்படி தொடர்ந்து நீ காலம் மாறி போச்சு. என்னைக்கோ ஒரு காலத்தில் வந்து நடிகைகளை தப்பாக பேசி வளர்ந்தவர்கள் இருக்காங்க, எழுதினவங்க இருக்காங்க. அந்த காலமெல்லாம் மாறி போச்சு. இன்றைக்கி எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு பரஸ்பர புரிதல் இருக்குது. ஒரு ஒருத்தரை ரொம்ப கீழ்த்தரமாக பேசக்கூடாதுங்கிற எண்ணமெல்லாம் இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்திலும் ஏதோ முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுதின மாதிரி இப்பயும் பேசிகிட்டு இருக்காங்களே கொஞ்சம் பேர், உங்கள் மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு நடிகர் சங்கத்தில் சொல்லி நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏதோ ஒன்று பண்ணலாம். அதுக்கு Vadivelu ஒரு தூண்டுகோலாக இருந்தால் அதை நம்ம நியாயம்னு சொல்லலாம். விமர்சகர்களை அவர் பேசுகிறார், படத்தையே விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்கள் நல்ல படத்தில் நடித்தா யார் விமர்சனம் பண்ண போகிறாங்க? இப்போ வடிவேலுனா நம்பி ஒரு கூட்டம் வருது, இப்போ எல்லாருமே அப்படி தானே போகிறோம். அடடா Vadivelu வந்து நம்மளை பயங்கரமாக சிரிக்க வைப்பாருன்னு போகும்போது அவருடைய காமெடி ஒர்க் அவுட் ஆகாமல் போயிருச்சு. அது என்ன காரணத்தினாலேயோ போயிருச்சு. இப்போ ரீசெண்டாக கேங்கர்ஸ்னு ஒரு படம் ஒன்று பண்ணார். நிஜமாவே ரொம்ப காலம் கழித்து Vadivelu வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் மார்க் வாங்குற அளவுக்கு நடிச்சிருக்காரு அதில்.
ஒரேடியாக மொக்க போடாமல் சில ஏரியாக்கள் நல்லா இருக்குது, சில ஏரியாக்கள் ஐயோ என்ன Vadivelu இன்னும் அப்படியே இருக்காருங்கிற மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் Vadivelu கொஞ்சம் கம்பேக்னு சொல்கிற அளவுக்கு தான் அந்த படம் இருந்துச்சு. ஆனாலும் அது ஓடலை. அதுக்கு என்ன செய்ய முடியும்? மக்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ணல. அப்போ இந்த கோபத்தை எல்லாம் வந்து யாரோ உட்காந்து குறுக்க பூந்து தடுக்கிறாங்கன்னு பேசுறது இருக்குல்ல, அது ரொம்ப தப்பு. இப்போ காலம் மாறிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி எல்லார் கையிலையும் செல்ஃபோன் வந்துருச்சு, எல்லாருமே ரிவ்யூவர்ஸாக மாறிட்டாங்க. யாரையுமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவரும் பத்து பேர், தெரியாதவங்க லட்சக்கணக்கில் இருக்காங்க. இப்போ மலேசியாவிலேருந்து ஒருத்தர் போடுறாரு, துபாயிலேருந்து ஒருத்தர் போடுறாரு, ஆஸ்திரேலியாவிலேருந்து போடுறாரு, கனடாவிலேருந்து போடுறாருன்னா என்ன பண்ண முடியும்? ஒரு படத்தை கழுவி கொடுத்துறாங்கன்னு வைங்க, அங்கேருந்து நீங்கள் என்ன பண்ண முடியும்? அதுவும் இங்கே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது இல்லை. இப்போ பாருங்கள், இப்போ இங்கே தமிழ் சினிமா வந்து தமிழ்நாட்டில் ஒம்பது மணிக்கு தான் ரிலீஸு. இப்போ நாலு மணி காட்சியெல்லாம் கிடையாது, நள்ளிரவு காட்சி கிடையாது. ஆனால் துபாய் போன்ற நகரங்களில், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜெர்மனி போன்ற நகரங்களில் போடுற டைமும் நம்ம டைமுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அப்போ அங்கேருந்து ஒருத்தர் வீடியோ போடுறாருன்னு வைங்களேன், நீங்கள் இங்கே கட்டுப்படுத்த முடியுமா அவரை?
ஆமா. முதல் ஷோவுக்கு முன்னாடியே வந்துருது.
மாறி போச்சுங்க, சுச்சுவேஷனே மாறி போச்சு.
ம், ம்.
இன்னைக்கு நாம் சரியான படம் எடுக்கணுங்கிற ஒரே எண்ணத்தோட நீங்கள் போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா இங்கே எந்த பாகுபாடும் யாரும் பார்க்கறதில்ல. இது சின்ன படம், இதை நம்ம ஒதுக்கணும்னு யாரும் பார்க்கறதில்ல. அயோத்தின்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த டைரக்டர் யாருன்னே தெரியாது. அந்த படத்தில் சசிகுமார் சும்மா ஜஸ்ட் வந்துட்டு போவார், அவ்வளோதான். அவருக்கு ஒரு பெரிய ரோல் கிடையாது, படத்தில் இருப்பார், அவரே ஹீரோ கிடையாது. அந்த படத்தின் கதை தான் ஹீரோ அங்கே. அதை வந்து இந்த ஊடகங்கள் பெருசாக கொண்டு போய் எங்கேயோ கொண்டு போய் சேர்த்துட்டாங்க அந்த படத்தை. அதற்கப்புறம் வந்து நிறைய சொல்கிற படங்கள் நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம், எல்லாமே சின்ன படங்கள். எந்த நம்பிக்கையில் அந்த படத்தை இவங்க சொல்கிறாங்க? அப்போ இவங்களுக்கு அந்த பாரபட்சம் கிடையாது. விமர்சகர்களுக்கு பெரிய படம் வந்தால் அடிக்கணும், சின்ன படம் வந்தால் ஓட வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நல்ல படமாக இருக்கா, ரசிக்கிற மாதிரி இருக்கா, அது யார் வேணாலும் டைரக்ட் பண்ணட்டும், கொண்டு போய் சேர்த்துரு மக்கள்கிட்டன்னு அவங்க ஒரு வேலை பார்க்குறாங்க. அதை வந்து ஒரு உள்நோக்கத்தோடு பார்க்குறதுங்கிறது தான் தப்பாக இருக்குது.
இல்ல, இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த கடுமையான விமர்சனம், அந்த விமர்சனங்கள்ல வந்து உண்மைத்தன்மை அஹ், சிறிதும் இல்லாமல் இந்த காசிப்பா பேசக்கூடிய நபர்களை நடிகர் சங்கம் இது வரைக்கும் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்குதா? தீவிரமா அதுல வந்து முனைப்பா இருக்கிறாங்களா அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்காக தான் கேட்கிறேன் நான். அது ம்.
நடிகர் சங்கம் எடுக்க முடியாது இப்போ.
இல்லை, ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டாவோ இல்லை எப்பயோ ஒரு தடவை அந்த விமர்சனத்தை வைக்கிறது, அதோட அதை கடந்து போயிடுறது அப்படின்னா இப்போ அதை வச்சுக்கிட்டு மொ- ஒட்டு மொத்தமாக மற்றவங்களை பேச முடியுமான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை உங்களுடைய மேக்சிமம் கோபம் வந்து blue sattai maran மேலே தான்.
ம்.
அவர் வந்து இந்த படத்தை ரொம்ப மோசமாக விமர்சனம் பண்ணுறாருன்னு கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, நீதிமன்றம் போனாங்க, என்னென்னமோ பண்ணாங்க. ஆனால் நீதிமன்ற தீர்ப்பே ஒருத்தர் டிக்கெட் வாங்கிட்டு படம் பார்த்தாருன்னா அவருக்கு விமர்சனம் பண்ணுகிற உரிமை உண்டு, அதை நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு தீர்ப்புன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்னென்னா, அவர் ஒரே அடியாக எல்லா படத்தையும் அடிக்கிறாருன்னா இல்லை, பல நல்ல படங்களை நல்லா இருக்குன்னு சொன்னவர் தான் அவர்.
இப்போ நிறைய படங்களை அவர் வந்து பாசிட்டிவாக ரிவ்யூ பண்ணியிருக்காரு. பல பேர் வந்து ப்ளூ சட்டை மாறனே சொல்லிட்டாருன்னு தினத்தந்தி விளம்பரத்தில் போடுறாங்க. ப்ளூ சட்டை மாறனே இந்த படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாருன்னு சில பட நிறுவனங்கள் போடுறாங்க. அப்போ அவரை நீங்கள் அங்கீகரிக்கிறீங்கல்ல. அப்போ அவர் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்கிறதையும் ஏற்றுக்கிட்டு தானே போகணும். நல்லா இருக்குங்கும்போது நீங்கள் கைத்தட்டி கொண்டாடுற நீங்கள் அவர் நல்லா இல்லைன்னா ஏன் நல்லா இல்லைன்னு சொல்கிறாரு, அப்போ நம்ம எங்கே தவறு இருக்கோம்னு தானே பார்க்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் அவரை ஒழிச்சிடணும்னா அவரை ஒழிச்சிட்டா வேற ஒருத்தர் ரெட் சட்டை மாறன் ஒருத்தர் வருவார், எல்லோ சட்டை மாறன் ஒருத்தர் வருவார், இப்படி ஒழிச்சிட்டே இருப்பீங்களா நீங்கள்? அது ஆரோக்கியமான போக்கு இல்லைல்ல. நீங்கள் சரியாக எடுக்கிறீங்களாங்கிறது தான். இப்போ நான் இந்த வாரம் வந்த பல படங்கள் பார்த்தேன், ஒன்றுமே இல்லை. எந்த டைரக்டருக்கும் எந்த இது என்ன நோக்கத்தில் இப்படி எடுக்கிறாங்க, உட்காந்து இவங்க பேசுவாங்களா படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி, ஒரு டிஸ்கஷன்னு ஒன்று நடத்துவாங்களா அப்படிலாம் யோசிக்கிற அளவுக்கு இருக்குது படம்.
இப்போ நாசர் இந்த விஷயத்தை பற்றி பேசும்போது, அதாவது அறிவார்ந்த விஷயங்களை சொன்னால் ஏற்றுக்கலாம், நம்மளை விட விஷயம் தெரிந்தவங்க சொன்னால் அதை ஏற்றுக்கக்கூடிய தன்மை நிச்சயமாக இருக்குது. ஆனால் அதை விட்டுட்டு இந்த சம்மந்தம் இல்லாமல் தனிப்பட்ட விஷயங்களுக்குள்ளே அவங்க போகிறது வந்து தான் வருத்தம் அளிக்குது அப்படின்றார். உண்மையிலேயே விமர்சனங்களில் விட்டுட்டு நடிகர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களுக்குள்ளே ட்ராவல் பண்ணக்கூடிய மாதிரி விமர்சனங்கள் அதிகமாக இருக்குதா?
விமர்சனங்கள்ல அதை வந்து கலக்கவே மாட்டாங்களே. விமர்சனம் விமர்சனம் தானே. தனிப்பட்டவர்களை பேசுகிற நிறைய பேர் இங்கே இருக்காங்க. நீங்கள் ரெண்டுத்தையும் கொண்டு வந்து கிளப் பண்ணக்கூடாது. விமர்சனத்தை பற்றிய பேச்சு தான் இங்கே போயிட்டுருக்கு. அப்போ நீங்கள் வந்து அதில் தனிப்பட்ட முறையில் ஏதாவது விமர்சனத்தில் சொல்கிறாங்களான்னா இல்லையே, எல்லாமே படத்தில் வர்ற கேரக்டரை பற்றி தானே பேசுகிறாங்க. அப்போ அவர் என்ன நோக்கத்தில் சொன்னாருன்னு தெரியல. பட் என்ன இருந்தாலும் நடிகர் சங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டியவர்கள் கொஞ்சம் பேர் இங்கே இருக்காங்க, அவங்களுக்குள்ளே இருக்காங்க. இப்போ நடிகர் சங்க மெம்பராகவே கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்க தான் உட்காந்து கண்ணாமண்ணு பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் முதல்ல அந்த சங்கத்துலேருந்து அவங்கள தூக்குங்க, அதுதானே சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு யாரோ எங்கேயோ போகிறவங்கள்ட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்?
முதல்ல சங்கத்துக்குள்ளே இருக்கிற ஆளை சரிப்படுத்தினா இது ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வரும் அப்படின்றது எடுத்து எடுத்துக்கலாம். இந்த தனிப்பட்ட விமர்சனங்களை,
ம்
நபர்கள் குறித்த விமர்சனங்களை. ஆனால் இப்போ இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரியான படங்கள்லாம் வந்துச்சு, அதெல்லாம் ஒரு பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாகாமல் கதை நல்லா இருந்த காரணங்களால் படம் ஓடிய விஷயமும் இருக்குது. இப்போ அதுக்கு ஒரு ப்ரமோஷன் யாராவது இருந்து இல்லை அந்த கதைக்கு படம் சரியா இல்லைன்னு ஒரு ரிவ்யூ மாதிரி கொடுத்து அதை தடுக்கிறதுக்கான முயற்சியெல்லாம் ஏதாவது நடந்ததா?
யாருமே பண்ணல.
ஆ ம்
ஏன்னா படம் நல்லா இருக்கு, யாருமே பண்ணலையே. இப்போ நீங்கள் பெரிய எதிர்பார்ப்போட ஒரு படத்தில் போய் உட்காடுறீங்க, ஏமாற்றம் வரும்போது புலம்பத்தான் செய்வான். அவன் விமர்சகனாகட்டும் அல்லது சாதாரண ஒரு பொதுமக்களாகட்டும் யாராக இருந்தாலும் அவன் ஒரு எதிர்பார்ப்போடு வரும்போது அவன் எதிர்பார்ப்பை ஃபில்லப் பண்ணலன்னா வெளியில் வந்து திட்டிட்டு தான் போவான். அதுதான் நடக்குது இன்றைக்கி. பல விமர்சகர்கள் இந்த ஃபஸ்ட்டு டே எஃப்டிஎஃப்எஸ்ன்னு ரிவ்யூ பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ அந்த ரிவ்யூ. அதில் வந்து பொதுமக்கள்கிட்ட போய் மைக்கை நெட்டி கேட்கும் பொழுது அவன் மனசில் என்ன இருக்கோ அதை சொல்லிட்டு போயிட்டே இருக்கான். அவனுக்கு எந்த நோக்கமும் கிடையாது, இவரை தெரியும் தெரியாது எதுவுமே கிடையாது. அவன் படம் பார்த்துட்டு வெளில வந்து என்ன நினைக்கிறானோ அதை சொல்லிட்டு போயிடுறான். அது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து தியேட்டரில் அவங்கள அனுமதிக்காதீங்க, தியேட்டருக்கு வெளியில் நின்று என்ன பேச சொல்லுங்கன்றாங்க.
அப்போ இதை கட்டுப்படுத்த முடியுமா? நீங்கள் தியேட்டர் வேணால் அனுமதிக்காமல் இருக்கலாம். எப்பா என் காம்பவுண்டில் எடுக்காத, நீ எங்கேயாவது போய் எடுத்துக்க. சரி, ரோட்டில் வந்து நின்றுக்கிட்டு மைக்கை நெட்டி கேட்குறான்னு வைங்க, அதை நீங்கள் எப்படி தடுக்க முடியும்? முடியாதுல்ல. அப்போது ஒரு படத்தை எடுத்துட்டு அதை நாம் ஒரு பத்து தடவை போட்டு பார்த்து சரியாக எடுத்துருக்கோமா, அல்லது எடுப்பதற்கு முன்னே ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி இது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கான்னு ஒரு பத்து பேர்கிட்ட கொடுத்து அப்படி தானே அதை பண்ணணும்.
இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகத்தோட எண்ணமும் இப்போ ஏற்கனவே ஒரு கோர்ட்டு கேஸ் எல்லாம் போனாங்க. மூணு நாள் ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் எந்த ரிவ்யூவும் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி கூட வழக்கு தொடர்ந்தாங்க. இந்த மனப்பான்மை இருக்குதா அவங்களுக்கு? அதாவது படம் ஓடாததுக்கு பெரும் காரணம் வந்து இந்த ரிவ்யூ, அதுன்னு ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாளுக்குள்ளே வந்தால் அந்த படத்தை வந்து ஓட விடாமல் ஆக்கிடுது, இது இல்லைன்னா தமிழ் திரையுலகம் செழிப்பாக இருக்கும் அப்படின்ற எண்ணம் இருக்குதா அவங்களுக்கு?
இல்லை, அது செழிப்பாக தான் இருக்கும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. அதை நீங்கள் தடுக்க முடியாதுன்னு சொல்கிறேன். உங்கள் கை மீறி போயிருச்சு அது. என்னைக்கு சோசியல் மீடியா இங்கே வந்துச்சோ, இப்போ நீங்கள் வடகொரியா மாதிரி எந்த நெட்டே கிடையாதுப்பா, நீங்கள் வந்து இன்டர்நெட்டு கிடையாது, ஃபேஸ்புக் கிடையாது, சோசியல் மீடியா கிடையாது, எதுவுமே கிடையாதுன்ட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை.
இல்லை அப்படின்னா நேபாளம் மாதிரி ஆகிடுமே அப்புறம்.
அதை தான் சொல்கிறேன். அப்படி இன்னைக்கு வந்துருச்சு இல்லை. நீங்கள் மூணு நாள் கழித்து ரிவ்யூ போடுங்கன்னா கேட்குறது யார் கேட்பா? எல்லாம் கையில் ஃபோனை வச்சுட்டு தான் உள்ளே வர்றான். இன்னும் கொடுமை இப்பெல்லாம் என்ன நடக்குது தெரியுமா? அவனுக்கு பிடித்த நடிகர் நடிக்கிற படம்னா அவர் என்ட்ரியை வீடியோ எடுக்கிறான், வீடியோ எடுத்து ரீல்ஸாக போட்டுடுறான் அவன். அது ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு இப்போ. இப்போ அந்த என்ட்ரியை மொக்கையாக இருந்துன்னு வைங்க, படம் உள்ளே வர்றவன் அங்கேயே நின்றுறான், வரமாட்டான். இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்குது. இதை கட்டுப்படுத்தவே முடியாது. நீங்கள் இராணுவத்தை வச்சு தான் கட்டுப்படுத்தணும். எல்லா தியேட்டர்களையும் கொண்டு வந்து இராணுவத்தை நிறுத்தி எல்லார் ஃபோனையும் பிடுங்கி அப்படி தான் நீங்கள் பண்ணணும். அதெல்லாம் சாத்தியமா? அப்படி பண்ண முடியுமா? ஒரு தனி மனிதனை வந்து நீங்கள் அப்படி நிறுத்தி பையெல்லாம் செக் பண்ணி ஃபோனை கொடுன்னு பிடுங்கிட்டு உள்ள தியேட்டருக்குள்ளே அனுப்ப முடியுமா? ஸோ இப்போ மாறி போச்சு, வேறு வழி இல்லை. இப்போ முடிந்த அளவுக்கு நாம் வந்து இங்கே எப்படி பாராட்டுகளை பெறுவதுங்கிறதுல ஒரு முனைப்பை காமிக்கலாம். இப்போ குட் நைட்னு வந்துச்சு, பார்க்கிங்னு வந்துச்சு, எல்லா படத்தையும் கொண்டாடி தீர்த்தோம்ல, அயோத்தி வந்துச்சு, பல படங்களை நம்ம கொண்டாடிக்கிட்டே இருக்கோம். அப்போ அந்த மாதிரி படங்களை கொடுப்பதற்கு ஒரு முயற்சி எடுங்க. இல்லைன்னா இப்படி நடக்கும். அது வந்து விமர்சகர்களால் மட்டும் நடக்கிறதில்ல, சாதாரண காமன் பீப்புளும் அந்த வேலையை செய்கிறாங்க. அதை கட்டுப்படுத்த முடியாது.
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.
நன்றி.